மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் மற்றும் ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகையை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. CHENNAI மாநகராட்சி தண்டையார்பேட்டை மண்டலம் மாமன்ற உறுப்பினர்கள் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமையில் மண்டல அலுவலக மன்ற கூட்டத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தண்டையார்பேட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட ஆர் கே நகர் மற்றும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வார்டுகளில் நடைபெற்று வரும் பணிகள் மற்றும் நடைபெறவுள்ள பணிகள் குறித்தும் ஆலோசனை செய்யப்பட்டு ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகளுக்கான இருபத்தி எட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களில் உடனடியாக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரி மீட்பு பணியில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் வழங்க உத்தரவிட்டு வழங்கியதாகவும், பாதிக்கப்பட்ட CHENNAI, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைவருக்கும் ஆறாயிரம் நிவாரணத் தொகை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் புயல் பாதிப்பின் போது சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி, சுகாதாரத்துறை, குடிநீர் வாரியம், மின் வாரியம், தீயணைப்புத்துறை, காவல்துறை உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது.